சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எல்லா கதையும் தெரிஞ்சிருச்சு நம்ம ரகுராமுக்கு. மாயாவும் சீனுவும் தான் லவ் பண்ணாங்களா? அப்போனா கிஷோர் அன்னைக்கு பஞ்சாயத்தில் சொன்னது எல்லாம் உண்மையா? எனக்கு தான் ஒன்றும் தெரியாமல் இருந்திருக்கா? இந்த விஷயத்தை எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட மறைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது பத்மாக்கு, பார்வதிக்கு, ஜானகிக்கு மூணு பேருக்கும் வந்து க்ளோஸ்அப் காட்சி வந்து வைக்கிறாங்க. நம்ம ரகுராம் வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் தெரிஞ்சிருந்து மறைச்சிட்டிங்களே, என்ன அர்த்தத்தில் இது மாதிரி செய்கிறீங்க? அப்போனா வீட்டில் மூத்தவங்கிற பேரில் நான் இருந்து என்ன பண்ணேன்? ஊருக்கே நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என் வீட்லேயே இது மாதிரி நடந்திருக்கு, என்னையே எவனும் பத்து பைசா கூட மதிக்கலையா அப்படின்னு சொல்லி ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் உன்னை பத்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லை, இந்த விஷயம் எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜானகி அண்ணி தான் இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. கடைசியில் அவங்க கேட்ட காரணம்லாம் எனக்கு வித்தியாசமாகவும் அந்நியமாகவும் தான் தெரிஞ்சிச்சு. மாயா வந்து லவ் பண்ணாலாம் ஒரு காலத்தில், அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தோட நன்மைக்காக காதலை தூக்கி போட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எங்களையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. உன் பேச்சு வேற, அண்ணி பேச்சு வேறன்னு நாங்கள் என்றைக்குமே நினச்சி பார்த்ததில்ல. ரெண்டு பேரும் ஒன்றுன்னு நினச்சோம். அதனால தான் எங்கள் குடும்பம் கடைசியில் எப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா சொல்லி முடிச்சிடுறாங்க போல இருக்கு. அப்போனா இந்த விஷயம் ஜானகிக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கோவத்தோடு வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அந்த டைரியை கையில் வச்சுருந்தவங்க தூக்கி விட்டு எறிகிறாங்க. பேப்பர்லாம் சும்மா காற்றுல அங்கேயும் இங்கேயும் பறக்க ஆரம்பிச்சிருது. ரகுராம் அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து தூக்கி போட்டிருக்காப்புல. என்ன சொல்கிற ஜானகி, இந்த விஷயம் உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டேனே, பதிலே சொல்லாமல் இருக்க. ஆமாங்க தெரியுங்க அப்படின்னு சொன்னேனே. தெரிஞ்சிருந்தும் நீ கூட என்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாமல் விட்டுட்ட. சொல்லியிருந்தா முன்னாடியே வந்து சீனியும் மாயாவையும் கூப்பிட்டு கண்டிச்சிருப்பேன்ல. கடைசி வரைக்கும் என்கிட்ட எதுவுமே சொல்லாதீங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரமணி பாட்டி சும்மா இருக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல கண்ணாமண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க மாயாவை. இப்போ தான் இருபது வருஷம் ஆச்சு சந்தியா பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சு இந்த வீட்டில் அவளோட ஃபோட்டோ சேர்க்கறதுக்கு. ஆனால் கடைசியில் நீயும் இது மாதிரி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா உனக்கு நம்ம குடும்பத்தை விட உன் தங்கச்சி பொண்ணு நல்லா இருக்கணும் தானே ஆசைப்பட்டீங்க அப்படின்னு நம்ம ரமணி பாட்டி கேட்டோன்னா, அப்படியெல்லாம் இல்லாத பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இல்லைங்க மாயா வந்து மறந்துட்டாங்க, சீனு தான் வந்து திருப்பியும் காதலிக்கிறேங்கிற லெட்ரு வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்கான். நம்ம மாயாலாம் அப்படிப்பட்ட தப்பெல்லாம் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து பேசுகிறாங்க. அண்ணன் பாத்தியாண்ண, இவங்க பண்ண தப்பால் என்னோட பையனோட லைஃபே வந்து எப்படி போக போகுதுன்னே தெரில. இந்த வீட்டு மருமகளா மாயா கடைசி வரைக்கும் இருக்க போகிறாளா? என்னால் இதை ஜீர்ணிச்சிக்கவே முடியலங்கிற மாதிரி தான் சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா உடனே வந்து ரகுராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. பாத்தியா நீ செஞ்ச தப்பு எந்த இடத்துல வந்து நிற்க வச்சிருக்கு? மாமா அவங்க மேலே எந்த தப்பு இருக்கோ அதே அளவு உங்கள் மேலேயும் தப்பு இருக்கு மாமான்னு சொல்லி பார்வதி வந்து ரகுராமியை வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் தானே தத்தெடுத்து இந்த வீட்டுக்கு எல்லா உரிமையும் இருக்குது நம்ம மாயாக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. அப்போனா ஜானகி தப்பு பண்ணதுக்கு முழு காரணமும் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி பத்மா வந்து பேச முடியாத வார்த்தை எல்லாத்தையும் நம்ம பார்வதி வந்து பேசி முடிச்சிடுறாங்க. பாத்தியா வீட்டில் இருக்கிற பார்வதி வந்து இத்தனை நாள் வரைக்கும் என்கிட்ட என்ன வேணுங்கிற விஷயத்த கூட சொல்ல மாட்டா. ஆனால் இப்போ என்ன வார்த்தை சொன்னா பத்தியா? மாமா தப்பாக நினச்சிக்காதீங்க, நம்ம குடும்பம் தான் வந்து இப்போ அசிங்கப்பட்டு நிற்க போகுது. இனிமேட் நீ எப்படி இந்த பஞ்சாயத்தில் தீர்ப்பெல்லாம் சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி நம்ம ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க. நீ பேசுறதெல்லாம் இனிமேட்டு யார் கேட்க போகிறா அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. சிவராமனும் வந்து வீட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு சிவராமா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா மன்னிச்சிருண்ணே, கடைசி நேரத்தில் தான் எனக்கே இந்த தகவல் வந்து தெரியும். யாருக்கும் தெரியாமல் இந்த பிரச்சனையை வந்து கண்ணும் காதும் வச்சு முடிச்ச மாதிரி முடிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. எல்லா கோயிலையும் தேடி பார்த்தோம் மச்சான், ஆனால் கடைசி வரைக்கும் கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்லி மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மணிலேருந்து எல்லாரும். தயவு செஞ்சு மச்சான் புரிஞ்சுக்கங்க, இனிமேட் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஊரே நம்மளை பார்த்து கை கட்டி திட்டப்போதே அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல வந்து ஏளனமாக பேசுமேன்னு மணி வந்து சோகமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் பேசணும், கடைசியில் வந்து நான் சீனுவை வந்து ஏற்றுக்கணும், வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க மணி அந்த இடத்துல. நீங்கள்லாம் ஒரு முடிவெடுப்பீங்க, அதுக்கு என் பையனோட வாழ்க்கை தான் கிடச்சிச்சா? இப்போ பார்த்தீங்களா, அப்பாவாக இருந்து நான் சாதிச்சு காட்டிட்டேன். என் பையன் இப்போ வேணால் உங்களுக்கு பிடிக்காத பையனாக இருக்கலாம், உங்கள் மனசை பிடிச்ச மாதிரி எப்போ வேணாலும் மாறிக்கலாம். ஆனால் என் பையன் ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையாமல் போச்சுன்னா அவனுக்கு தான் நான் காலகாலத்துக்கும் வந்து வலியும் வேதனையும் இருக்கும். அதை நான் என்றைக்கும் பெத்த அப்பனா நான் விட்டே கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி தான் மணி வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளேயே. ஒரு பக்கம் உங்கள் யார் மூஞ்சிலையும் நான் முழிக்க தயாராக இல்லை, இந்த குடும்பமே எப்படி போக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்வதி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க மகாலிங்கம் ஃபேமிலிக்கு. மகாலிங்கம் வந்து என்னது இன்னமும் சம்மந்தி ஃபேமிலியே காணோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சீனு மட்டும் வெளியூர் போயிருக்காப்லையா, மற்றபடி ஒட்டுமொத்த ஃபேமிலி இங்கே வந்துருவாங்க, பந்தக்கால் நடுறதுக்கு எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது செய்ய வேண்டிய கடமையெல்லாம் கரெக்டாக வந்து செய்யணுங்கிற மாதிரி சொல்லும்போது எப்படிங்க நகையெல்லாம் செய்ய போகிறோம், அதான் ஆல்ரெடி செஞ்சாச்சே, இன்னொன்று சீரும் வேற வேணான்ட்டாங்களே. ஏங்க அதெல்லாம் கவரிங்க, நீயே வந்து ஊரை கூட்டி டமாரை வந்து அடிக்கிறியா, கவரிங் கவரிங்னு சும்மானு இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி வந்து அழுதுகிட்டே பேசும்போது அச்சோ என்னம்மா ஆச்சு, ஏன் அழுவுற, இந்த கல்யாணம் வந்து நடக்காது. என்ன சொல்கிற, இந்த கல்யாணம் வந்து நடக்காதா, ஏன் நடக்காது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஏன்னா சீனுக்கும் மாயாக்கும் இன்னொரு கல்யாணம் நடந்திருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. சீனு வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு அவன் மட்டும் போயிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த தகவல் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. மகாலிங்கம் வந்து கத்திட்டாங்க. இவ்வளோ நேரம் பூத்தட்டை கையில் வச்சுட்டு இருந்தவங்க தாம்பூலத்தையும் வந்து கீழே போட்டுட்டாங்க நம்ம சாருமதி. அப்போனா எனக்கு கல்யாணம் நடக்காதா? சாருமதி வந்து ஆசைப்பட்ட வாழ்க்கை வந்து கிடைக்காம போயிடுச்சா? மாயா வந்து ஜெயிச்சிட்டாளா? மாயா முன்னாடி நான் இந்த வாட்டியும் தோற்று போயிட்டேனா? ஐயோ என்னால் இதை நம்பவே முடியலையேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம சாருமதி. ஒரு பக்கம் ரகுராம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேத்திக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க சோபாவால். ஆனால் ரம்னி பாட்டியால் சுத்தமாக முடியல. இந்த குடும்பமே வந்து ஜானகி உன்னை மலை போல் நம்பி இருந்தோம், நீ தங்கச்சி தான் முக்கியம் அப்படின்னு சொன்ன. நீ ஆசைப்பட்டபடி தானே ரகுராம் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தான். ஆனால் கொஞ்சமாவது அவனோட ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பியா? நீ வெளிநாடு போகக்கூடாதுன்னு சொன்னான், சந்தியாவை பார்க்கணும்னு சொன்னனால பர்மிஷன் வந்து கொடுத்தான். கடைசியில் உன்னால் அதை பயன்படுத்திக்காமையே முடியாமல் போயிடுச்சே. நீ வந்து ரகுராமை மட்டும் ஏமாத்தலை, இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்ட. திருப்பியும் சொல்கிறேன், சீனு தான் தப்பான முடிவு எடுத்துட்டாங்க, மாயாலாம் கடைசி வரைக்கும் அப்படியெல்லாம் முடிவே எடுத்திருக்க மாட்டா அப்படின்னு சொல்லும்போது தனலட்சுமி வந்து பேசி சமாளிக்க பார்க்குறாங்க ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும். அப்போ நான் தனம், இது உனக்கு முன்னாடியே தெரியுமா? தெரியும். யாருமே என்னையே மதிக்காமல் இருந்திருக்கீங்க, அப்புறம் எப்படி இந்த விஷயத்தெல்லாம் சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப சாருமதி மாட்டுக்கும் இனிமேல் எனக்கு எதுக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. சாருமதி வேணாமா வேணாமாங்கிற மாதிரி மகாலிங்கம் அவங்க அம்மா ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்து பின்னாடியே வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க சாருமதியை காப்பாற்றலான்னு. என் அக்கா எப்படியெல்லாம் அழுகுறாங்க தெரியுமா சாருமதி வாழ்க்கையை நினைச்சு. அவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? மாயாக்கும் சீனுக்கும் இந்நேரம் கல்யாணமே நடந்து முடிஞ்சிருக்கும். இப்போ மாயா தான் இந்த வீட்டு மருமக, இனிமேட்டு யாராலையும் மாற்ற முடியாது. சாருமதியும் அவங்க அப்பாவும் வந்து கேட்டா நம்மளால் என்ன பதில் சொல்ல முடியும்? எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கே, எங்கள் அக்காவோட ஃபேமிலியை நினச்சாலே வந்து சங்கடமாக இருக்கு. அவங்க எவ்வளோ பெரிய பாவம், இந்த மேட்டு அவங்களுக்கு பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி கேட்பாங்களே. என்னமாமா சொல்ல போறீங்க? ஊருக்கே வந்து சூப்பராக வந்து எது கரெக்டு எது தப்புன்னு சொல்கிறவங்க நீங்கள். இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க? என்னால் டோட்டலாக வந்து புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஜானகிலேருந்து எல்லாரும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. உங்களுக்கு என்ன நீ நீங்கள் மட்டும் சொல்லிடுவீங்க, உங்கள் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுத்துருக்கீங்க, ஆனால் ஏன் பையனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தோமான்னு பார்த்தா இல்லையே. கடைசியில் அவன் யார் கழுத்தில் தாலி கட்டக்கூடாதுன்னு நான் நினச்சனோ அவன் கழுத்துலேயே வந்து தாலி வந்து கட்டிட்டா. மாயா தான் இந்த வீட்டுக்கு மருமகளா, என்னால் இன்னமும் இதை நம்பவே முடியலன்னு பத்மாலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சாருமதி மாட்டுக்கு ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. பின்னாடியே வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்து ஊர் மக்களும் ஓடி வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.